Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் என்ன இந்த வீடியோவில் சில இன்ட்ரெஸ்டான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட்ஸை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு ஏதாவது நண்பர்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். கைஸ், நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு வீடியோ போட்டிருப்பேன். அந்த மூணு வீடியோவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு சில நியூஸ் அண்ட் அப்டேட்ஸ் வீடியோ. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் அதில் இருக்குது. ஸோ அதையும் போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான அப்டேட் இருக்குது. நான் அதனால் அந்த நியூஸை தள்ளி தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். மொதல் அந்த ரெண்டு மூணு வீடியோ இருக்குது. ஸோ அது போய் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம். நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு. ஸோ அதில் என்னென்னா, எஸ் கிளாஸ்கோ, அதாவது கிளாஸ் ஆஃப் the கேசலில் ஸ்காட்லாந்து மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்க், அதாவது ட்ரூ மேக்கின்டயர் அண்டு டேமியன் பிரிஸ்ட் அந்த மேட்ச்சை வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்காக விளையாடிட்டு இருக்க நேரம் அதில் கெஸ்ட் ரெஃப்ரியாக பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்க் வந்திருப்பாரு. ஸோ அவர் வர நேரமே மக்கள் எவ்வளோ தூரம் வெறுத்திருக்காங்க அப்படிங்கிறத அவர் ஸ்டோரி போட்டிருப்பாரு. எஸ், அந்த ஃபக் சிம்பிள் அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் சில விஷயங்களை ஃபேன்ஸ் காமிச்சிருப்பாங்க. ஸோ எஸ், மக்களும் பார்த்தீங்கன்னா அவரை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா அவரை வெறுத்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா அவர் ஹீல் டர்ன் பண்ண வச்சிடலாம், பட் டபிள்யூ டபிள்யூ அவருக்கு ஃபேஸ் டர்ன் கொடுக்குறாங்க. ஸோ இதை பார்த்தாச்சுன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸை ஃபேஸ் டர்ன் பண்ண வச்சு சொதப்புனானுல்ல, ஸோ அந்த மாதிரி பண்ணிடுவானுங்க உங்களுக்கு. நான் வேணா சும்மா வேணா சிஎம்ங்க ஹீல் டர்ன் பண்ண வைக்க சொல்லலை. ஆனால் அந்த கேரக்டர் அவர் பண்ணுற கேரக்டருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஹீல் டர்னாகவும் ட்ரூ மேக்கின்டயரும் ஒரு ஃபேஸாக வச்சா சூப்பராகவே இருக்கும். பட் அது டபிள்யூ டபிள்யூ பண்ணுறாங்களான்னே தெரில. ஸோ மற்றபடி நான் சிஎம் பங்கை வெறுக்கலை. ஸோ அவர் கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செட் ஆச்சுன்னா நல்லா இருக்கும். ஸோ இந்த ஸ்டோரிக்கே அது நல்லா இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு நிலவரம் தெரிய வந்துருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது நம்ம பிளட் லைனோட சிவில் வார் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எல்லா அவங்களோட சொந்த ரோமன் ரெயின்ஸோட சொந்தக்காரங்களாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசல் பண்ணியாச்சுன்னா ஸோ அதுக்கு பேர் தான் சிவில் வார். ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்குது, சொல்லப்படுது. சில ரூமர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அது நடக்க தான் போகுது. ஸோ ஆனால் இந்த இது கதை மட்டும் இப்போதைக்கு முடியாது, இன்னும் ஃப்யூச்சர்லேயும் தொடங்கும். அது இது இது ஃபன் ஃபேக்ட். நான் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் சும்மா ஸ்க்ரோல் பண்ணிருக்கிற நேரம் இந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்தேன். ஸோ அதாவது ரோமன் ரெயின்ஸ்க்கு அஞ்சு குழந்தைங்க இருக்குது, ஜே உசோ ஜிம்மி உசோக்கு ரெண்டு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, சோலசிகாவுக்கு மூணு குழந்தைங்க இருக்குது, தாமட்டாங்க தாங்கலோவாய்க்கு தாமட்டாங்காய்க்கு ரெண்டு குழந்தையும், தாங்காலோவாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு குழந்தையும், நம்மளுடைய ரிக்கிஷிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு குழந்தையும், அதுக்கப்புறமா ஜேக்கப் ஃபாட்டுக்கு ஏழு குழந்தையும் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ந்தாங்க அப்படியாச்சுன்னா ஸோ புறவு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து சில பேர் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங்கு தான் வருவாங்க. ஸோ அப்போ கூட நம்ம இந்த ஒரு சிவில் வார்க்கான மறுபடியும் அந்த பிளட் லைனுக்கான ஸ்டோரியை பார்க்கலாம். ஸோ அன்னைக்கு நான் எந்த ஏஜில் இருப்பேன்னு தெரில, பார்ப்போம் இது நடக்குதான்னு சொல்லி. அடுத்தபடியாக இந்த வாரம் நடந்த மண்டே நைட் ரால பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மணி இன் த பேங்குக்கான ஒரு six man tag team match வச்சுருக்காங்க. எஸ், பிளட் லைன் விசஸ் நம்மளுடைய கோடி ரோட்ஸ் அண்டு ராண்டி ஆர்டன் கெவின் ஓவன்ஸுக்குள்ள மேட்ச்சு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் மிஸ் பண்ணுறாரு. எஸ், நம்மளோட டாங்கலோவாக இருக்கலாம். ஸோ எனக்கு எதுமோ இது பார்த்தீங்கன்னா fatal four way tag team மேட்சாக தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா தெரில, எனக்கு இந்த மாதிரி தோணுது. அப்போ நம்ம கோடி ரோட்ஸ் டீமுக்கு யாராவது ஒருத்தர் தேவை. ஸோ அது யாராக இருக்கணும்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் குறிப்பிட தகுந்த விஷயம் என்னென்னா, இது ஜேக்கப் ஃபாட்டோவோட டபிள்யூடபிள்யூட டெபியூட் மேட்ச். ஸோ இப்போ சமீபத்தில் டபிள்யூடபிள்யூ மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா இந்தியா மேலே ஒரு ஒன் ஒன் மந்தில் இருக்காங்களான்னுட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். எஸ், நம்ம இந்தியன் ரெஸ்லர்ஸ் எல்லாம் சில வாரத்தை பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே ஒன் மந்தோட பார்த்தீங்கன்னா இப்போ ஏடபிள்யூ ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க. ஸோ அதாவது நம்ம இந்தியன் ரெஸ்லர் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயன் ரெஸ்லர். ஸோ அவரோட பேர் என்னென்னா சாத்னாம் சிங் அப்படிங்கிற ஒரு ரெஸ்லர். ஸோ இவரை பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்டிவ் ரெஸ்லர்லேருந்து தூக்கிட்டாங்க. பொதுவாக டபிள்யூடபிள்யூம் சரி, இந்த மற்ற கம்பெனி ரெஸ்லர்ஸும் சரி, அந்த ஆக்டிவ் ரெஸ்லர்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு வெப்சைட்ல இருந்து அவங்கள தூக்கிட்டாங்க அப்படின்னா கூடிய சீக்கிரத்தில் அவங்கள பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி பார்த்தாக்க இந்த ஒரு ரெஸ்லரையும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ என்ன செய்யன்னு தெரில, இந்தியன் மார்க்கெட் வேண்டான்னு நினைக்கிறாங்களோ என்னன்னு தெரில, பார்ப்போம். ஸோ இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா பேட் மேகஃபி ஷோவில் கலந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதில் நம்ம ஜேக்கப் ஃபாட்டோ பற்றி பேசியிருக்காரு. சுருக்கமாக இந்த பிளட் லைனில் பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டோ வந்து ஒரு கேம் சேஞ்சராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம நான் இவர் டெபியூட் ஆன டைம்லேயே சொல்லியிருந்தோம். ஸோ இவரை பார்த்தீங்கன்னா இதுக்கு பேசாமல் அப்போயே டெபியூட் ஆக வச்சிருக்கலாமே, ஏன் ரெண்டு மூணு மாதம் தள்ளி பார்த்தீங்கன்னா அவரை டெபியூட் ஆக வச்சிருக்காங்க. ஸோ ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா சோலோ கூட தான் சேர்த்துருக்காங்க. ஸோ அப்படின்னா அதை முதல்ல சேர்த்துருக்கலாம். ஸோ ஆனால் இவரை இவ்வளோ தூரம் டெபியூட்டை கொஞ்சம் லேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால கூட நம்ம ட்ரிபிள் ஹெச் சொல்லியிருக்கலாம். ஸோ இவரை வச்சு ஏதோ பிளான் வச்சிருக்கிறாங்க. ஸோ ஆனால் அவங்க இப்போ என் இப்போதைக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க ட்ரிபிள் ஹெச்சோட வாழ்க்கையில், ஸோ இந்த பிளட் லைன் கதையில் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் அவர் பேர் என்னப்பா, அந்த சரி பேரை மறந்துட்டேன், சரி சொல்கிறேன். ஸோ இவர் ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கேம் சேஞ்சராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்தது இந்த நைட் மண்டே நைட் ராக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேட் மேக்கஃபி பார்த்தீங்கன்னா வந்திருக்க மாட்டார். ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே ஒருத்தரோட வீடியோ பார்த்தேன். ஸோ அது உங்களுக்கே புரியும். ஸோ அவர் என்னமோ போன வாரம் பார்த்தீங்கன்னா இந்த அங்கிள் காட்டி பார்த்தீங்கன்னா அவரோட பேட் மேக்கஃபி ஷோ, ஸோ நானே சொல்லிட்டேனா, எஸ், அவரோட ஷோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிளிப்பிங் வந்திருக்கும்ல, ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா அவரை கடத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவராக ஒரு கதையை கட்டி பார்த்தீங்கன்னா விட்டுருந்தாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கிட்ட ஒரு நியூஸே கொடுத்துட்டாங்க. அதாவது ரா நடக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம், அதாவது லாஸ்ட் மினிட்ல தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்திருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்கன்னா அவர் அவர் அவரோட ஃபேமிலியில் ஏதோ ஒரு கொஞ்சம் எமர்ஜென்சியான ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போய் போயிருக்காரு. ஸோ அதாவது கொஞ்சம் இக்கட்டான நிலமையில பார்த்தீங்கன்னா அவர் ஃபேமிலிக்காண்டி போயிருக்காரு. மேபி ஏதோ ஒரு பெரிய எமர்ஜென்சின்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் மினிட் சேஞ்சு தான். ஸோ மற்றபடி அந்த அங்கிள் ஹார்டியோட கதையெல்லாம் கிடையாது. ஸோ அடுத்ததாக சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம rated R super star Edge இருக்கார்ல. ஸோ என்ன ப்ரோ அவர் பார்த்தீங்கன்னா அது வேறு கம்பெனி போயிட்டாரு. ஸோ அவரை பற்றி ஏன் பேசுகிறான்னா, ஒரு காலத்தில் டபிள்யூ டபிள்யூ விளாட்றதுக்கு அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு உறுதுணையாக இருந்தவர் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஏடபிள்யூவில் வெளி கம்பெனியில் ரெசல் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டு போனார். ஆனால் போன இடத்துல என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே அப்டேட்லேயே சொல்லியிருந்தோம். எஸ், காலை உடச்சி அனுப்புனானுவன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எஜ்ஜு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போடுறாரு அவரோட அந்த ஒரு இன்ஜுரியை வச்சு. ஸோ அதாவது அவரோட லெக்கை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு ஸ்க்ரூவை போட்டு இறுக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் வச்சு விட்ருக்காங்க. ஸோ அதுக்கான வீடியோ ஃபுட்டேஜை காமிச்சிருக்காங்க. ஸோ ஹோப் பண்ணோம் கூடிய சீக்கிரத்தில் நம்மளோட எஜ்ஜு பார்த்தீங்கன்னா திரும்ப ரெஸ்லிங் கரியருக்கு வரணும். ஸோ சரி, அவர் ஆசைப்பட்டு போன கம்பெனி. ஸோ அவர் ஆசைப்பட்டு அவரோட கரியரை அங்கே சூப்பராக முடிக்கணும்னு சொல்லி நான் இருப்பேன். அடுத்ததாக இன்னைக்கு நடந்த மண்டே நைட்ரால என்னை ரொம்ப குழப்பினது இந்த ஒரு செக்மெண்ட்டு. ஸோ உங்களுக்கு யாருக்காவது கிளாரிட்டி கிடச்சுன்னா கமெண்ட் பண்ணி எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்க. ஸோ அதாவது நம்ம அங்கிள் ஹார்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேக் ஸ்டேஜில் ஒரு செக்மெண்ட் பண்ணியிருப்பார் வித் போர்டலஸ். எஸ், நம்ம இவ்வளோ நல்லா அங்கிள் ஹார்டி தான் பார்த்தீங்கன்னா போர்டலஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போர்டலஸுக்கும் அங்கிள் ஹார்டியும் வெவ்வேறு இதாட்டு காமிச்சிருந்தாங்க. ஸோ நான் உங்களை குழப்ப விரும்பல, ரெண்டுமே ஒரே கேரக்டர் தான். ஸோ அதுவும் போர்டலஸ் தான், ஸோ இதுவும் போர்டலஸ் தான். ஸோ ஆனால் இன்னைக்கு பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்த காமிச்சிருக்காங்க. பிட்வீன் அந்த ஒரு கேரக்டரை பார்த்தீங்கன்னா அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ அதாவது அங்கிள் ஹார்டிங்கிறவர் வேறு, போர்டலஸ்ங்கிறவர் வேறு. ஸோ ஆனால் இப்போ நிக்கி கிராஸ் எடுத்துக்கிட்டோம், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ அதாவது நிக்கி கிராஸ் இருக்கிறாங்களா, ஸோ அவங்க இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க நார்மலாக இருந்தாங்க. ஆனால் சடனாக எதையோ பார்த்து பயந்த மாரி சில விஷயத்த காமிச்சாங்க. ஸோ உடனே அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாரி ஆயிட்டாங்க. ஸோ எஸ், ஏதோ ஒரு அமானுஷமான ஒரு சக்திகள் பார்த்தீங்கன்னா அவங்களோட பூர்றது மாரி தான் காணிக்கிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த அங்கிள் ஹார்டிங்கிறவர் போர்டலஸ் அண்ட் பிரைவேட்டோட அங்கிள். எஸ், நம்மளாம் இருக்கும் தெரியும். அதாவது நம்ம பிரைவேட் இருக்க நேரமே நம்ம அங்கிள் ஹார்டி சேர்ப்பார். ஸோ நீ என் டீமில் வந்து சேர்றியா அப்படிங்கிற மாரி. ஆனால் நம்ம பிரைவேட்டு ஒத்துக்க மாட்டார். உடனே அவருக்கு பார்த்தீங்கன்னா சிஸ்டர் அபிகேல போட்டு அட்டாக் பண்ணுவார். ஸோ அந்த மாரி அவர் ஒத்துக்கிட மாட்டார். ஆனால் இன்னைக்கு நடந்த சம்பவத்தில் போர்டலஸ்டே கேட்டிருப்பாரு. ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த இதை ஆளுவோம் அப்படிங்கிற மாரி நம்ம போர்டலஸும் எஸ் நம்ம முடிப்போம். என் அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் அவன் என்ன விட்டு போயிட்டான். ஸோ ஆனால் அவன் இடத்துல இருந்து நான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு இதை நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ என்ன காணிக்கிறாங்க, அதுவும் நான் நினைக்கிறத வச்சு சொல்கிறேன். ஸோ போர்டு அந்த அணுக்கள் ஹார்டிங்கிறது ஒரு ஆவியாக இருக்கலாம். ஸோ போர்டலஸ் உடம்புல அவர் விருப்பத்தோடு பார்த்தீங்கன்னா அவர் ஏவி ஸோ அந்த கேரக்டர் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நான் நினைக்கிறேன், நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ குறிப்பாக இந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார் போர்டலஸ். அதாவது இங்கே இருக்கிறவங்களெல்லாம் நம்மளை மறந்துட்டாங்க, ஸோ அவங்களுக்கு நம்ம யாருன்னு காணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். ஸோ உடனே uncle Hardy yes we did அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ எஸ், அதாவது அவர் என்ன சொல்லாருன்னா சரி நம்ம அதை பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி. எஸ், இப்போ நம்ம டபிள்யூ டபிள்யூ காமிச்சிருக்காங்க எப்படின்னா புரிஞ்சுக்கோங்க நான் சொல்கிறேன். அதாவது நம்ம அங்கிள் ஹார்டி இந்த நம்ம போடலாஸுக்கு போட விருப்பத்தின் பேரில் தான் அந்த அங்கிள் ஹார்டி இந்த மாதிரி பண்ணுறார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இந்த ரெண்டுமே வெவ்வேறு கேரக்டர். எப்படி நம்ம டீமன் ஃபின் பேலரையும் ஃபின் பேலரையும் தனித்தனியாக பிரிக்கிறோமோ ஸோ அந்த மாதிரி போர்டர்லெஸ் வேறு, அங்கிள் ஹார்டி வேறு. ஸோ ஸ்டோரி இந்த மாதிரி தான் இருக்குது, புரிஞ்சுக்கோங்க. இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட நியூ டேக் டீம் சாம்பியன்ஸாக பார்த்தீங்கன்னா ஜேடி மெக்டாண்டா அண்ட் ஃபின் பேலர் ஆயிருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி லைன். எஸ், இந்த ஸ்டோரிக்கு இது முக்கியமான ஒரு பார்ட்டு. ஸோ அதாவது நம்ம லியூ மார்கன் பார்த்தீங்கன்னா உதவி பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய Finn Balor and J D McDonagh new tag team champions ஆகிறதுக்கு. ஸோ ஏற்கனவே நம்ம டேமியன் பிரிஸ்ட் நம்ம அப்டேட் வீடியோலாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னு தெரியும். நம்ம டேமியன் பிரிஸ்ட் அந்த நியூ ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்க மாட்டாங்க. ஸோ எப்படி எட்ஜாக பிட்ரல் பண்ணாங்களோ ஸோ அதேமாதிரி இவங்களையும் பிட்ரல் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கான ஒரு பெரிய டீஸு. அதாவது ஏற்கனவே நம்ம டேமியன் பிரிஸ்ட்டை ஃபின் பேலர் சொல்லியிருப்பார். ஸோ அவர் நம்மளுக்கு நல்லதானே பண்ணுறா அப்படின்னுங்கிற மாரி. ஆனால் டேமன் கேட்க மாட்டார். ஸோ ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்கள டேக் டீம் சாம்பியன்ஸ் ஆகிக்கிறாங்க நம்ம லிவ் மார்கன். ஸோ இதன் வச்சு போவோம். எனக்கு தெரிஞ்ச இந்த மணி இன் த பேங்குள்ள அந்த மேட்ச்லேயே இவர் டேமியன் பிரிஸ்டோட மேட்ச்சில் கூட ஏதாவது குளறுபடி நடக்கலாம். ஒருவேளை தோத்தார் அப்படின்னா என்ன நடக்கும்னு நான் சொல்கிறேன். ஸோ ஒருவேளை பார்த்தீங்கன்னா ஜட்ஜு இவர் டேமியன் தோத்துட்டார் அப்படின்னா நம்ம லிவ் மார்கன் உள்ளே வரலாம். நம்ம ஜ ஃபின் பாலர் அண்டு ஜெடி மெக்டானா டாமினி மிஸ்டீரியோலாம் சேர்ந்து. ஸோ நீ பார்த்தீங்கன்னா தோத்துட்டு உன் சாம்பியன்ஷிப்பை நீ இழந்துட்ட. ஸோ நீ பார்த்தீங்கன்னா இனிமேல் ஜட்ஜ்மெண்ட்டில் கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக லிவ் மார்கன் உள்ளேருந்து எஸ் அங்கே ஒரு பெரிய பிட்ரேல் நடக்கலாம். ஸோ அப்படி நடக்கும் பட்சத்தில் எஸ் நியூ ஜட்ஜ்மெண்ட் லீடராக லிவ் மார்கன் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி வச்சுருக்கேன் நான் ஸ்கிரிப்ட். பட் இப்படி நடக்கணும்னு தான் கிடையாது. பட் ஸ்டோரி இந்த மாதிரி தான் போகுது. அதுக்கான ஒரு முன்னோட்டத்தை தான் இன்னைக்கு ரால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜேடி மெக்டானா அண்ட் ஃபின் பாலர் பார்த்தீங்கன்னா நேற்று டேக் டீம் சாம்பியன்ஸாக இருக்கிறாங்க. சரிப்பா, ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி பார்த்தாச்சு. ஸோ அப்படியே இந்த கதை எப்படி போயிட்டுருக்கு, நம்ம பிளட் லைனுக்கு ரோமன் அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ரியா ரிப்ளே. ஸோ இப்போ ரியா ரிப்ளையோட ரிட்டர்னை பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாம் டைம் தான், ஆகஸ்ட் மூணாந்தேதி சம்மர் ஸ்லாம் நடக்கும். ஸோ அந்த சம்மர் ஸ்லாமுக்கு உள்ள, அதாவது சம்மர் ஸ்லாம் சீசன் சம்மர் ஸ்லாமில் ஒரு மேட்ச் இருக்குன்னு வச்சுடுவோமே, அந்த சம்மர் ஸ்லாம் மணி இந்த பேங்க் முடிஞ்சதுக்கு உடனே பார்த்தீங்கன்னா முடிஞ்சதுலேருந்து நம்ம மாமி ரியா ரிப்ளையோட ரிட்டர்னை எதிர்பார்க்கலாம். ஸோ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சம்மர் ஸ்லாமுக்கு முன்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. So maybe money in the bank முடிஞ்சு ஒரு அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரத்துக்குள்ளே நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ பிளட் லைனை பற்றி சில நியூஸ் இருக்குது, பார்த்துருவோம். அதாவது நம்ம சோலா சிக்காவாக்கு ஒரு லீடராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படின்னு ஸ்போர்ட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு நாலு ரீசன்ஸை கொடுத்துருங்க. அதில் ஒரு ஃபஸ்ட்டு ரீசன் என்னன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவருங்க பார்த்தீங்கன்னா இப்போ கெவின் ஓவன்ஸ் அண்டு ரேண்டி ஆர்டன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள அட்டாக் பண்ண நேரம் ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு லீடர் மாதிரியே இல்லை. இது இது ரோமனாக இருந்திருந்தாருன்னா அவர் பார்த்தீங்கன்னா தனியாக தெரிவார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு லீடர் மாதிரி இருப்பார். ஸோ ஆனால் அந்த ஒரு கேப்பபிலிட்டி அந்த ஒரு லீடர்ஷிப் மாதிரி இல்லை. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அரக்க மாரி தான் இருக்கார் அப்படிங்கிற மாரி அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்ததாக இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ சிகோவை ப்ரூவ் பண்ணவே இல்லை. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பிளட் லைனை உருவாக்குனது மாரி. ஸோ அதாவது என்னதுன்னா இப்போ பிளட் லைனாக அவர் எல்லா மெம்பர்ஸும் அவர் அடித்து காலி பண்ணிட்டாரு ஜிம்மி உசோலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் புது பிளட் லைனாக பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. ஸோ ஆனால் அவர் எந்த ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணல, நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புது பிளட் லைனை உருவாக்கிட்டேன், ஸோ அதுக்கு லீட்ரு நான் தான் அப்படிங்கிறத அவர் நான் தான் லீட்ருங்கிறத இன்னும் அவர் வாயிலே பார்த்தீங்கன்னா ஒத்துக்கல. ஸோ அதுவும் ஒரு காரணமாக குறிப்பிடப்படுது, அவர் பார்த்தீங்கன்னா லீடராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத மாதிரி. ஸோ அடுத்ததாக நம்பர் ஒன்ல இருக்க பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம். எஸ், நம்ம சோலோ சிகோவா நம்ம ஒரு ஒய்ஸ்மேன், அதாவது பால்ஹேமான ஒரு ஒய்ஸ்மேன் லெவலுக்கு அவர் பார்த்தீங்கன்னா மதிக்க மாட்டேங்கிறாரு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம ரோமன் ரெயின்ஸ் தலை என்னதான் வில்லனாக இருந்தாலும் அவருக்கும் பால்ஹேமனுக்கும் இருக்கிற அந்த ஒரு கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி கெமிஸ்ட்ரி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ விட்டா இருக்க நேரம் சிஎம் பங்கு கேட்டதுக்கே பார்த்தீங்கன்னா என்ன உன் கூட கூட்டிகிட்டு போயிடுறியான்னு சொல்லிட்டாரு. ஸோ லிட்ரலாக அவருக்கு வாழ்க்கை வெறுத்தது மாரி ஆகிட்டு. ஸோ அந்த லெவலுக்கு சோலோ சிகோவா பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ இதனால கூட ஒரு லீடராக இருக்கிறதுக்கு நம்ம சோலோ சிகோவாவுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாரி சொல்லப்படுது. ஃபைனல் நியூஸுக்கு வந்துட்டோம். எஸ், நேற்று பார்த்தீங்கன்னா நான் ஓனாக பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு தம்ப்நெயில் வச்சு பர்டிகுலராக பேசினா பேச்சுன்னா ஷேன் மிக்மேன் ஏடபிள்யூல சேர்வாரா, நியூ ஓனராக அவரா, இல்லை அவர் வேலை பார்ப்பாரான்னு சொல்லி நேற்று பர்டிகுலராக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அது பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ அதை சொல்லி முடிக்கையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் இருந்துச்சு. ஸோ அதாவது பேக் சைடு ரூமர் தான். அதாவது நம்ம ஷேன் மிக்மேன் பார்த்தீங்கன்னா நேற்று நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா ஷேன் மிக்மேன்ட்ட வின்ஸ் மெக்மேன் ஃபோர்ஸ் பண்ணி நீ அந்த கம்பெனியை வாங்கிரு அப்படிங்கிற மாரி, நீ ஓனர் ஆயிரு அப்படிங்கிற மாரி ஒரு விஷயத்த ஷேர், அதுதான் அந்த வீடியோ நீங்கள் டீட்டெயிலாக பாருங்க, உங்களுக்கு புரியும். ஸோ நான் அவுட்லைனை சொல்கிறேன். ஸோ ஒரு இதில் அவர் ஏடபிள்யூ வாங்குறது மாதிரியான ஒரு டிஸ்கஷனில் இருக்கிறதாவும், ஒரு இதில் ஜிம் ரோஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா ஒரு high official chief executive officer அப்படிங்கிற மாரி ஒரு ஹை லெவல் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா அவர் வேலை பார்க்குறது மாதிரியும். ஸோ இந்த மாதிரி சில விஷயத்த நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ அதுக்கான ஒரு ரியல் ரீசன், அதை தான் நான் நேற்றே போட்ட வீடியோவில் ரெண்டாவது ரீசன் தான் கிளிக் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். சரி, அப்படி என்ன ப்ரோ நூறு ரூமர்ஸ் வந்திருக்கு அப்படின்னாச்சுன்னா நம்ம வின்ஸ் மிக்மனுக்கும் ஷேன் மிக்மனுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர பயங்கர கான்ட்ரவர்ஷியலில் தான் இருக்கிறாங்க. ஸோ உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ராயல் ரம்பிளில் ஸோ அவர் ஸ்கிரிப்டை முதி நிறைய விஷயத்த அவர் பார்த்தீங்கன்னா மாற்றிருந்தார். ஸோ அதுலேயே நம்ம வின்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ஸோ அதோட அவர் இன்ஜுரி ஆகி போனவர் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அதில் நல்லா கோபப்பட்டதுக்கு விதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸோ அது இப்போ ட்ரிபிள் ஹெச் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இருந்தாலும் ஒன் ஆஃப் the board மெம்பராக பார்த்தீங்கன்னா வின்ஸ் இருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு வீடியோ கேமில் கூட நம்ம ஷேன் மிக்மனை ஆட் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம டபிள்யூடபிள்யூக்கும் ஷேன் மிக்மனுக்கும் இப்போ எந்த ஒரு சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற ஒரு லெவலில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஷேன் இருக்கிறாரு. ஸோ இதனால் இதை வச்சு பார்க்க நேரம் வின்செல்லாம் அவரை சொல்லி அந்த கம்பெனி வாங்க சொல்லி இருக்குது வாய்ப்பே இல்லை. ஸோ அதை தட்டி விட்ருங்க. இப்போ அந்த மாதிரி ரூமர் என்ன படுதுன்னா, நான் நேற்றே போட்ட வீடியோவில் ரெண்டாவது ஒரு இதுதான் கிளிக் ஆகும். ஸோ அதாவது ஒருவேளை நம்ம ஷேனுக்கு விருப்பப்படி அவர் ஏடபிள்யூக்கு போகிறாருன்னா அவர் ஒரு ஹை அஃபிஷியலாக இருப்பார், ஏடபிள்யூக்கு கீழே இருக்க மாட்டார், இதாகவும் இருக்க மாட்டார். இப்போ டிகேஓக்கு நம்ம வின்ஸ் எப்படி இருக்குதோ ஸோ அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் அவர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ டபிள்யூடபிள்யூக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ அவ்வளோதான். Thank you so much.